எந்த எழுத்தை எழுத முடியாது? தலை எழுத்து. டாக்டர் ஊசி போட வரும் போது ஒருத்தன் தடுத்தானாம். ஏன்? ஏன்னா அது தடுப்பூசியாம். கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருந்த கொசு திடீர்னு செத்து போச்சு. ஏன்? ஏனெனில் இந்தியா டீம் ஆல் அவுட் ஆயிடுச்சு. எலிக்கு ஏன் வால் இருக்கு? செத்து போச்சுனா தூக்கி போடதான் எலிக்கு வால் இருக்கு.
ஒருத்தன் தேர்வறைக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டானாம். ஏன்?
ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாம். ஆ. பண்ணுல தண்ணீர் ஊத்தினா என்ன ஆகும்? பன்னீர் ஆகும். எல்லா பெட்டியிலும் துணி வைக்கலாம், ஒரு பெட்டியில் மட்டும் துணி வைக்க முடியாது. ஏன்? ஏன்னா அது தீப்பெட்டி. மரியாதை தெரியாத பூ எது? வாடாமல்லி. ஒருத்தர் 15 மணி நேரம் நாற்காலியில உட்கார்ந்து இருந்தாராம். ஏன்? ஏன்னா அவர் சேர்மேன்.